அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த 2024 இது நாள் வரைக்கும் கிடைக்காமல் இருந்த சில நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு பூர்வ புண்ணிய பலத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. செல்வாக்கு மதிப்பு உயர்ந்து உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்துக்கு உண்டான பிராயஷ்சித்தம், பரிகாரம், பிரார்த்தனை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் அடியேன் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும், குறிப்பாக ஆரோக்கிய செல்வத்தோடு எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையோட இந்த 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பகிர்வதில் அடியனுக்கு பெருமை, அளப்பற்ற பெருமை. இந்த 2024வது வருடம் அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்த வேண்டுங்கிற ஒரு குறிக்கோளோட பிரார்த்தனையோட இந்த எபிசோடை நம்ம துவங்குறோம். 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலவரம், அதுக்கப்புறமா கிரக நிலவரம் மாறும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் தெரிஞ்சாதான் அதுலேருந்து எப்படி போக போகிறோங்கிறது தெரியும். இந்த 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தா ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. அதாவது கடந்த ஒரு 4 மாசமா 5 மாசமா 2023 ஆகஸ்ட் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து வக்ரகதியில் இருக்கிற குரு பகவானால் பல பேருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டது. சனி பகவானும் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். இந்த ஜனவரி 1ஆம் தேதி 12 மணி 1/1/2024 ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2.5 நிமிஷத்துக்கு முன்னாடி, 2.5 மினிட்ஸ்க்கு முன்னாடி குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சார். இதனால இந்த வருஷமே சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் நடுவில் சில சங்கடங்களும் வருது. ஏன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கையெல்லாம் இருக்கிறதுனால அது அப்புறமா பார்த்துப்போம். ஆரம்பத்தில் கேது பகவான், இந்த வருஷ ஆரம்பத்தில் கேது பகவான் கன்னி ராசியில் வருஷம் முழுக்க இருக்க போகிறாரு. அதே சமயம் இந்த வருஷ ஆரம்பத்தில் சுக்கிரன் விருச்சிக ராசியில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சுக்கிரன் புதன் சேர்க்கை விருச்சிக ராசியில். தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை. சூரியன் செவ்வாய் குருவுடைய 9ஆம் பார்வையில் இருக்கிறதுனால குரு மங்கள யோகத்துடன் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. லாபஸ்தானம் காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. விரயஸ்தானம், அதாவது 12ஆம் இடம், அதாவது 12 ராசிகளில் கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த ராகு கேது இந்த வருஷம் முழுக்க இந்த ராசியில தான் இருக்க போகிறாங்க. கன்னி ராசிலையும் மீன ராசிலையும் சனி பகவான் வருடம் முழுக்க இந்த ராசியில் இருக்க போகிறாரு. குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் மேஷ ராசியில் தன் பயணத்தை துவக்கிட்டு மே 1ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கே இந்த வருஷ கடைசி வரைக்கும் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. இதுதான் இந்த வருடத்திற்கு உண்டான வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மற்றும் வருடத்தில் போகக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் தனுசு ராசியில் இருக்கிற சூரியன் செவ்வாய் இந்த வருஷம் ஆரம்பித்து ஒரு 15 நாள்லேயே சூரியன் ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி மாத கடைசியில் செவ்வாய் பகவான் மகர ராசிக்குள்ளே வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதற்கு பிறகு மார்ச் மாதம் அந்த செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகி சனியோடு இணையிறாரு. இந்த சனி செவ்வாய் இணைவுங்கிறது சில சங்கடத்தை மீண்டும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். என்னடா இது ஆரம்பத்திலே நெகட்டிவ் சொல்கிறாருன்னு பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை தான். இப்போவே நம்ம இந்த எபிசோட் ரெக்கார்ட் பண்ணும்போதே முகக்கவசம் போட்டுக்கோங்கன்ட்டு அரசாங்க வலியுறுத்தல்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம். அது மார்ச் ஏப்ரலில் கொஞ்சம் ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கப்புறம் பாதிப்புகள் குறைய துவங்கும், நன்மைகள் அதிகரிக்க துவங்கும். கடந்த 1991 92வது வருஷத்தில் எப்படி நம்மளுடைய உலகமயமாக்கலுக்கு நம்ம நாட்டை திறந்து விட்டோமோ அது மாதிரி ஒரு வளர்ச்சி இப்பொழுது வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதனால் பல பேருக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த வருஷத்தில் கிரக பெயர்ச்சிகள்னு கேட்டால் ஒரே ஒரு கிரக பெயர்ச்சி தான் மெயின் கிரக பெயர்ச்சி. வருஷ கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி 1/5/2024 அன்று பெயர்ச்சி ஆகிறாரு. மே 1ஆம் தேதி அன்னைக்கு அது ஒன்று தான் இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த வருஷத்தில் குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி வக்கரகதி அடைவாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகதி அடையிறது மே 1ஆம் தேதிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பகவான் வக்கரகதி அடையிறது அக்டோபர் 9ஆம் தேதி அன்னைக்கு வக்கரகதி அடைகிறாரு. அக்டோபர் 9, 2024 அன்று குரு பகவான் ரிஷபராசியிலே வக்கரகதி அடைந்து பிப்ரவரி மாதம் 2025 தான், ஜனவரி மாதம் 2025 ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரியில தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4.5-5 மாதம் அந்த இடத்துல வக்கரகதியில் இருப்பார். அந்த பீரியடில் சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சனி பகவான் ஜூலை 29ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இதனால் இந்த 2024வது வருடம் அப்படிங்கிறது 12 ராசி மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் பாசிட்டிவ் சேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறது. சரி சார், பாசிட்டிவ் சேஞ்சுங்கிறதுல எங்களுக்கு பணம் வருமா அப்படின்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு மனசில் தோன்றது எனக்கு கேட்குறது. இந்த வருடம் பலருக்கும் ஆல்மோஸ்ட் 99% ஆஃப் பீப்புளுக்கு இழந்த செல்வாக்கையும் இழந்த செல்வத்தையும் பெறுவதற்குண்டான ஆண்டாக இருக்கும். ஆனால் பாதிப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எப்போ மார்ச் ஏப்ரலில் எப்போ பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கேன். அந்த பிரச்சனை மறுபடியும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலுமே அந்த டைமில் தொழில் மந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. என்ன கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நெகட்டிவ் பலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த 2024ஆம் ஆண்டுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்கள் கூடவே பரிகாரத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். பரிகாரம் எதுக்கு சார்? கஷ்டம் இருந்தால் தானே பரிகாரம் அப்படின்னு கேள்வி வரும். கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கும் பரிகாரம் இருக்குது. அதாவது வந்ததுக்கு பிறகு காப்பது ஒரு மருந்துன்னா வருமுன் காப்பதும் ஒரு மருந்து தான். எப்படி நம்ம கொரோனா காலத்தில் நமது நாடு பாரத தேசம் எல்லா நாட்டுக்கும் வருமுன் காக்கும் கோவிட் அந்த மருந்தை கொடுத்ததோ, அது மாதிரி இந்த 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய சங்கடங்களிலிருந்து உங்களையும் என்னையும் தற்காத்து கொள்வதற்குண்டான பரிகாரத்தையும் சேர்த்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இந்த 2024 எப்படி இருக்குங்கிற பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி. அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த 2024 இது நாள் வரைக்கும் கிடைக்காமல் இருந்த சில நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு பூர்வ புண்ணிய பலத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. 4ஆம் இடத்துல குரு இருக்காரு, 2ஆம் இடத்துல சனி இருக்காரு. என்ன சார் யோகம் கொடுக்க போறாரு? சனி எங்களுக்கு பணப்பற்றாக்குறையை கொடுக்குறாரு, குடும்பத்தில் பிரிவினை ஏற்படுத்தி இருக்காரு, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கு, வாயை திறந்தா பிரச்சனை தான் சார். இப்படி சொல்லக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்துறதுக்கு ராகு காரணமாக இருப்பார். ஏன்னா 3ஆம் இடத்து ராகு குருவுடைய அனைத்து நல்ல விஷயங்களிலும் கிரியா ஊக்கியாக செயல்படுவார். அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைத்தல், உத்தியோக மேன்மை ஏற்படுதல், வியாபார அனுகூலம் ஏற்படுதல், பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக முன்னோர்களின் ஆசி கிடைத்தல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் உள்ள ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. செல்வாக்கு உயர்கின்ற ஆண்டாக மதிப்பு உயருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு மகர ராசிக்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களால் உங்கள் பெற்றோருக்கு பெருமை. உங்கள் தகப்பன் உங்களை பார்த்து பெருமைப்படுவார். எந்த அப்பா உங்களை பார்த்து, உங்களுடைய அப்பா சொல்லியிருப்பார், இவன் எனக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு எனக்கு கல்லாக பிறந்ததா கூட பரவாயில்ல அப்படின்னு சொன்ன தந்தை வாயாலேயே உங்களுக்கு நான் பெற்ற பிள்ளைகளிலேயே இந்த பையனை போல ஒரு நல்ல பிள்ளை, நல்ல பேர் சொல்லும் பிள்ளை யாரும் இல்லைன்னு உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. வருமானம் சுமாராக தான் இருக்கும். அதுவும் எப்போ வரைக்கும்னா ஜூலை மாதம் வரைக்கும் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஜூலை மாதத்துக்கு அப்புறம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆனால் இந்த பிட்வீன் ஜனவரி டு ஜூலை குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். அதே சமயம் ஜூலை மாதத்துக்கு அப்புறம் குரு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். சனி உங்களுக்கு பாதக பலனை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். எப்படி சார் பாதகமான பலன்களை? சனி உங்களுக்கு வக்கரகதியில் வரும்பொழுது இரண்டாம் இடத்துல பண பலத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பார். உங்ககிட்ட சில மாற்றங்களை ஏற்படுத்தி சில இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சிலருக்கு கடல் கடந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற நல்ல ஆண்டாக ஜூலை மாதத்துக்கு அப்புறம் வருது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு, குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்குண்டான வாய்ப்பு இந்த வருஷ கடைசியில், அதாவது நவம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். அதே சமயம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் இளம் தம்பதிகளுக்கு இந்த வருடம் முழுவதுமே குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுறதுக்கு அவரவர்களின் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப பலன்கள் கூடுவதோ குறைவதோ வாய்ப்பு இருக்குது. ஆனால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி ஸ்திர சொத்து வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு கேட்டால் ஸ்திர சொத்து வாங்கிறதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. விற்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இரண்டாம் இடத்துலேருந்து சனி பார்வை நான்காம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களால் நிலத்தை விற்க முடியாது, வீட்டை விற்க முடியாது. விற்கிறதுக்கு முயற்சி செஞ்சால் உங்கள் கூட இருக்கிறவங்களே எதிரியாக, குடும்பத்தினரே எதிரியாக செயல்படுவார்கள். அதனால் விற்கும் முயற்சி தடைபடும், பண வருமானம் தடைபடும். ஆனால் அந்த பண வருமானத்தை சமயோஜிதமாக செயல்படுத்தி சமயோஜிதமாக சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். மனசில் ஒரு வைராக்கியத்தை கொடுத்து உங்ககிட்ட ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய வகையில் குரு செயல்படுறதுனால இந்த வருடம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால செல்வாக்கு மதிப்பு உயர்ந்து உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்துக்கு உண்டான பிராயஷ்சித்தம், பரிகாரம், பிரார்த்தனை எதை பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் தினமும் ஆஞ்சநேயர் வழிபாடு சொல்லி வாருங்கள். ஆஞ்சநேயருக்கு உண்டான அனுமன் சாலிசாவை காத்தால சாயந்தரம் ரெண்டு வேளையும் சொல்லுங்கள். ஆஞ்சநேயரை வழிபடுங்க. தினமும் ஆஞ்சநேயரை வழிபடுறதுக்கு முன்னாடி விநாயகரை வழிபடணும். காத்தாலையும் சாயந்தரமும். அது சாயந்தரத்துக்கு உள்ளார நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு தினமும் போயிட்டு வந்தால் கூட விசேஷம்தான். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம் அப்படிங்கிறதுனால தினமும் நீங்கள் அரச மரத்தை போயிட்டு காத்தால 8 மணிக்குள்ளார, 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளார தினமும் அரச மரத்தை ஒரு 12 தடவை பிரதட்சிணம் பண்ணிட்டு வாங்க. அப்படி வரும்பொழுது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த மாதிரி பிரதட்சிணம் பண்ணிட்டு வரும்போதோ அல்லது ஒவ்வொரு திங்கட்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ பிரதட்சிணம் பண்ணிட்டு வரும்போது எதிரில் யாராவது ஒரு சுமங்கலி பெண், அதுவும் 50 வயசுக்கு மேலே இருந்தால் அவர்களுக்கு சௌபாகிய திரவியங்களை வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் பெற்று வாருங்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மன நிறைவும் ஆரோக்கிய முன்னேற்றமும் பண நிறைவும் ஏற்படுகின்ற ஆண்டாக அமைந்திடும். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இது நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதனால தான் இப்போ நம்ம சொல்லலை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் என்றால், இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது பொதுவான பலன் தான். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், நீங்கள் உங்களுடைய பர்த் சார்ட்டுக்கு உங்களுக்கு பலன்கள் அறிய வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார், இந்த வருஷம் நாங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும், எப்போ சங்கடமாக இருக்கும், எப்போ நல்லா எங்களுக்கு பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறவங்களும் ஆசைப்படுறவங்கெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்பாவின் பெயர், அப்போ சன் ஆஃப்னு போட வேண்டாம். உங்கள் பேர் என்னவோ எக்ஸ் ஒய் அப்படின்னா எக்ஸ் அண்ட் ஒய்ன்னு சேர்த்து போடுங்க. பிரகாஷ் நரசிம்மன்னு போடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய பிறந்த தேதி, எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதம் எந்த வருஷம் பிறந்தீங்க, எத்தனை மணிக்கு பிறந்தீங்க, நீங்கள் பிறந்த நேரம் மற்றும் பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த 5 விவரங்களை, உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்போ இருக்கிற ஊர், இந்த 5 விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனின் மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன கேள்வி கேட்கணும், பொதுவான கேள்வியாக இருக்கணும். நீங்கள் வந்து எனக்கு வந்து எல்லா விழாவாரியும் உங்கள் கஷ்டத்தை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. கஷ்டம் இருக்கிறதுனால தான் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ண வரீங்க. அதனால் உங்களுடைய ஒரு ஒன் வேர்டில் உங்கள் கேள்வி இருந்தால் போதும். எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் சார்ஜோட உங்களுக்கு பலன்கள் சொல்லுவதில், தனிப்பட்ட ஆடியோ அனுப்புவதில் அடியேனுக்கு பெருமை. அதை சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையை அடுத்த வருஷம் நீங்கள் திருத்திக் கொள்வதற்கும் திருப்திப்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் இந்த 2024 அமோகமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.